சிபிஐ ஒரு வகை தாக்குதல், இப்போ சார்லஸ் மூலியமாக ஒரு தாக்குதல் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம்.
காரணம் என்னன்னா, விஜய் வந்து பாஜகவிடம் இன்னும் சரண்டர் ஆகாமல் இருக்கிறாரோ. ஸோ என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா மோஸ்ட்டாக ஒருத்தர் கழட்டணும்னு வச்சுங்களேன் சரியாக இருக்கும் அப்படின்னு பிஜேபி நினைக்குது. விஜய் வந்து இப்போ அவரை வந்து என்ன நினைக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன் பேசுகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த முதல்வர் நாங்கள் தான்டா, பார்த்துக்கலாமா அப்படி இன்னும் 6 மாதம் தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. விஜயை ஒரு தனியாக ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி அவர் கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. முதல் ஆதவா ஒரு அடி அடிக்கணும் அப்படின்னு நினைக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திமுகவில் வந்து சம்மந்தம் இல்லாமல் ஃபேமிலியில் உள்ள இந்த விஷயங்கள் வெளியிடுறது யார் அப்படின்னு பார்க்குறப்போ அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது ஆதவ் அர்ஜுன். தெரியும் நாங்கள் கேம் ஒரு 10 பேருக்கு மட்டும் தான் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு 11 ஆளுக்கு போகிறப்ப அந்த 11வது ஆளுக்கு யார் தொடர்பு வச்சிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அந்த வகையில் ஆதவ் அர்ஜுன் வந்து அவருக்கு என்ன நினைப்பு, ஆதவ் அர்ஜுன் அடுத்தவங்களை மிரட்டி பார்க்குறாரான்னு தெரியலங்க. உன்னோட என்ன இன்னைக்கு சொல்கிறாரு, உன் டிஎன்ஏ என்கிட்ட கையில் இருக்குடா, எனக்கு எல்லாம் தெரியும், உங்களை பற்றி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்னு ஒரு வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. பேட்டி கொடுக்க ஆரம்பித்தது இதுக்காக வந்துட்டு இல்லை இல்லை தனியாக நிற்கணும்னு போட்டியிடணும்னு சொல்கிற ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுறதை பார்க்குறத பார்த்தா திமுக சொல்லி கொடுத்துருக்கும் போல் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறத பார்த்தா இதுதான் பிஜேபியுடைய வாய்ஸ்.
ம். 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 ஓ!
பிஜேபி என்ன நினைக்குது, அவரை விஜயை நம்மளை பயன்படுத்திக்கணும்னு நினைக்குது. அவருடைய பலத்தை நம்ம கொண்டாந்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ம்.
2026ங்கிறத விட 2029 பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்குது பிஜேபி. கண்டிப்பாக மார்டின் ஃபேமிலி விஜயை ஒரு யாரோ தூதர் மூலியமாக தகவல் சொல்லியிருக்கோம், வேண்டாங்க சரியாக இருக்க மாட்டான், அவன் ஏதாவது பண்ணி உங்களை கொலையில் விட்டுருவான் பார்த்துங்கன்னு சொல்லி பார்த்துருப்பாங்க.
ம். இண்டிகேஷன் குடுத்திருப்பாங்க. ஓ! ம். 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 ம்.
பட் விஜய் காதில் வாங்காதனால தான் இப்போ அடுத்த கட்டமாக வர்றாங்க அவங்க. ஆதவ் அர்ஜுன் பேசுறதுல என்ன இருக்குது திட்டுறதுல? விஜய் திட்டுறாருங்க, ஆனால் திமுகவோட தொடர்பில் இருக்காரு, ஆனால் சும்மா எங்களை பேருக்கு திட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆதவ் அர்ஜுன் யார்? நோ மோர். நாளை காலையில் இந்த அவனை வெளியே நிப்பாட்டு அப்படின்னு விஜய் சொன்னால் முடிஞ்சு போச்சா இல்லையா ஆதவ அர்ஜுனுடைய நிலைமை?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், தவெகவினுடைய ஒரு முன்னணி நிர்வாகி திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அவர் சார்ந்த அவருடைய மாமனார் என்று அறியப்படக்கூடிய திரு மார்ட்டின் அவர்களுடைய மகன் திரு சார்லஸ் அவர்கள் ஒவ்வொரு தனியார் தொலைக்காட்சியிலும் பிரத்யேகமாக பல பேட்டிகள் கொடுத்துட்டு வர்றாரு. ஆதவ் அர்ஜுனா ரொம்ப டேஞ்சரானவர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெளிப்படையாக எக்ஸ்போஸ் பண்றாரு. இதுல என்ன பின்னணி சார்?
இல்லை, சார்லஸ் வந்து பிஜேபியோடைய பின்னணி தான், அதனோட மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கலேன். 2 வருடமாக சார்லஸ் வந்து பிஜேபியோடைய பேக்கப்பில் இருக்கார். பாண்டிச்சேரி தேர்தல், அதாவது புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து சார்லஸ் வந்து நிற்க போகிறார்.
அநேகமாக டிசம்பர் லாஸ்ட்டில் இல்லை ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி பாஜகவோட கூட்டணி வச்சு ஃபண்டிங் எல்லாமே அவர் தான் ரெடி பண்ண போகிறாரு.
ஓ!
அதனால் இப்போதைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவர் சார்லஸ்.
ம்.
மார்ட்டினுக்கு 2 பேர், ஒரு சார்லஸும் ஒரு பெண் தான் ரோசி.
ம்.
அவங்க தான் ஆதவ அர்ஜுனுடைய மனைவின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க 2 பேர் தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, விஜயை வந்து பாஜக எந்தெந்த வகையிலையும் போட்டு பார்க்குது. அதில் இது ஒரு தாக்குதல், அப்படிதான். சிபிஐ ஒரு வகை தாக்குதல், இப்போ சார்லஸ் மூலியமாக ஒரு தாக்குதல், அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம்.
காரணம் என்னென்னா, விஜய் வந்து பாஜகவிடம் இன்னும் சரண்டர் ஆகாமல் இருக்கிறாரோ. ஸோ என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆதவ அர்ஜுன் மோஸ்ட்டாக ஒருத்தர் கழட்டணும்னு வச்சுங்களேன், சரியாக இருக்கும் அப்படின்னு பிஜேபி நினைக்குது. விஜய் வந்து இப்போ அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன் பேசுகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த முதல்வர் நாங்கள் தான்டா, பார்த்துக்கலாமா அப்படி இன்னும் 6 மாதம் தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. விஜயை ஒரு தனியாக ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி அவர் கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. முதல் ஆதவா ஒரு அடி அடிக்கணும் அப்படின்னு நினைக்குது. ஏன்னா திமுக நினச்சிருந்தா திமுக இப்பயே டேமேஜ் பண்ணிருக்கலாமே. ஏன்னா திமுகவில் வேலை பார்த்தவர் தானே ஆதவ் அர்ஜுன்.
ம்.
அவருடைய மைனஸு ப்ளஸ்ஸு எல்லாமே திமுக ஃபைல் இருக்குமே. டேமேஜ் பண்ணணும்னு நினச்சா எவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்கலாம் ஆதவா. பட் அவங்க பெருசாக எடுத்துக்கல.
ம்.
காரணம் என்னென்னா, சரி இது என்ன பண்ணுற அரசியல் ரீதியாக பார்த்துக்குவோம் அப்படிங்கிறது தானே. ஏன்னா இன்றைக்கி நீ சரின்னு சொன்னப்போ கூட திமுக பெருசாக அதை பெரிய ரியாக்ட் பண்ணிக்கவே இல்லை. என்ன அதே மாதிரி தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சார்லஸை தூண்டி விட்டது பாஜகவாக தான் நான் பார்க்குறேன்.
ஓ!
பட் ஆனால் சார்லஸ் சொன்ன விஷயங்கள் சரியாக இருக்குமானா சரியாக தான் இருக்கு.
ம்.
திடீர்னு சார்லஸ் ஏன் வந்தார் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம சொல்கிறது பாஜக.
ம்.
பட் சார்லஸ் சொல்கிற வார்த்தைகள், சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அது எல்லாமே 100% உண்மை அப்படிங்கிறது தான் விவரம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். காரணம் என்ன, ஆதவ் அர்ஜுன் இந்த 5 வருஷம் ஃபேமிலியில் மார்ட்டினோட இருந்தார். மார்ட்டினுடைய பிஸ்னஸ் எல்லாத்தையும் ஷேர் எல்லாமே அவருக்கு என்னென்னா மருமகன்கிறத மகளுக்கான ஷேர் இருக்குல்ல, அதெல்லாம் கொடுத்துருந்தாரு. பட் ஆதவ அர்ஜுனுடைய நடவடிக்கைகள் வேறு மாதிரி சரியாக இல்லை அவங்களுக்கு.
ம்.
காரணம் என்னென்னா, இவர் சார்லஸே சொல்கிறாரு, எங்கள் ஃபேமிலியில் ஆதவா வந்ததுக்கப்புறம் எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் பிரச்சனை, 2 வருஷம் நாங்கள் 2 பேரும் பேசிக்கலங்கிறார். கண்டிப்பாக இருக்கும் இப்படி ஒரு பேசுகிற பேச்சு, ரவுடித்தனமான பேச்சு அவருடைய. எனக்கு தெரிஞ்சு ஆதவ அர்ஜுன் தன்னை வந்து ஒரு ஏதோ ஒன்று எப்படியாவது பண்ணி ஆகணும், அரசியல் ரீதியாக நம்ம வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறாரு அவர். அதுக்கு யாரே எந்த கயிறையாவது பிடிச்சி மேலே ஏறணும்னு நினைக்கிறாரு. அதில் முதல்ல திமுக சரியான நேரத்தில் கட் பண்ணிச்சு.
அப்புறம் விசிகா கட் பண்ணிடுச்சு. இப்போது தாவேக்கால இறங்கி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு விஜய் வச்சுக்குவாருன்னு தெரில. ஏன்னா சார்லஸ் சொன்னது ஒரு விஷயம் கரெக்டு. என்னென்னா, திமுகவில் சபரீசனோட இருந்து ஒர்க் பண்ணவர் யார்?
திரு ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுன். பட் அவர் ஒரு ஸ்டேஜ் என்ன பண்ணிட்டார், அவங்கக்குள்ள சபரீசனுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் ஆன ஒரு தனியாக ஒரு கோல்டு வார்,
பிரச்சனையை உருவாக்கணும் பார்த்தோம். ஓ ஓ
யார் பவர் செக்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதவ் அர்ஜுன் இருக்கிற வரைக்கும் சில விஷயங்களை என்ன நினைக்கிறது சில ஜூனியரோட மாதிரி ஒரு பத்திரிகைகளுக்கு ஏதாவது தகவலை சொல்லிடுறது தானே.
ம் ம் ம்
இவர் பண்ணுறாரு, அவரை பற்றி இவரை பற்றி ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திமுகவில் வந்து சம்மந்தம் இல்லாமல் ஃபேமிலியில் உள்ள இன்னொரு விஷயங்கள் வெளியிடுறது யார் அப்படின்னு பார்க்குறப்போ அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது ஆதவ் அர்ஜுன். தெரியும் நாங்கள் கேம் ஒரு 10 பேருக்கு மட்டும் தான் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு 11 ஆளுக்கு போகிறப்ப அந்த 11வது ஆளுக்கு யார் தொடர்பு வச்சிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
அந்த வகையில் ஆதவ் அர்ஜுன் வந்து அவருக்கு என்ன நினைப்பு, ஆதவ் அர்ஜுன் அடுத்தவங்களை மிரட்டி பார்க்குறாரான்னு தெரியல. உன்னோட என்ன இன்னைக்கு சொல்கிறாரு, டிஎன்ஏ என்கிட்ட கையில் இருக்குடா, எனக்கு எல்லாம் தெரியும், உங்களை பற்றி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்னு ஒரு வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இதே திமுகவுக்கும் தெரியும்ல, உன்னை
இப்போ உங்களுடைய என்ன திமுகவுக்கும் தெரியும்.
பற்றி தெரியும்ல, நீ என்ன பண்ணிட்டு இருந்த, மார்ட்டின் பொண்ணை நீ எப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ண,
ம் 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 ம்
என்ன உன்னுடைய பொசிஷன் இப்போ அங்கே என்ன, அந்த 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 ஷேர் இருக்குல்ல, மகளுக்கான ஷேரை கொடுத்தார்ல, அது மட்டுமே என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிடுறாரு, அந்தப்பா உனக்கு ஷேர்லாம் கிடையாது, ஒன் செட்டில்மெண்ட்டு அப்படின்னு சொன்னதில் ஒரு 3000 கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு? ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு 3000 கோடிக்கான விஷயங்கள், ஆமாம் 3000 ரூபா கொடுத்துருக்குறாங்க.
3000 கோடி ரூபாய். ஓ
அந்த பணம் தான் முண்டுது இப்போ ஐயாக்கு. சரி, அதனால தான் பார்த்தீங்கன்னா பிகே கூட்டிகிட்டு வர்றேங்கிறாரு அப்படிங்கிறாரு.
ஆமாம் சார், விஜய்க்கெல்லாம் போய் பிகே கூட்டுறாரு. நான் பிகேலாம் எதிர்பார்த்தோம் அவர் தான் ஜெயிக்கிற கட்சியோடயே வந்து அவர் வந்து பயணிப்பார் அப்படின்னு சொல்லி.
ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள்.
அப்போ விஜய்க்கு எப்படி இவர் வராரு? ஏதோ ராங்கா இருக்கேன்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்.
இல்லை சார், நான் வந்து உங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான தேவையை முதல் நான் தெரிஞ்சுக்கணும்.
ஆ ம்
அந்த தேவைக்கான விஷயங்களை நான் பண்ணி கொடுக்குறப்போ உங்கள்கிட்ட நான் நெருங்கிடுவேன்.
ம்
பரவாயில்லையே, நான் இதான் நினச்சிட்டே இருந்தேன் தம்பி, நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்களே, பரவாயில்லையே, இப்போ தான் நினச்சேன் நீங்கள் பண்ணிட்டீங்கிற மாதிரி அப்படி ஒரு செட்டப் பண்ணிட்டாரு.
ம்
அவருக்கு தகுந்தாப்புல கரெக்டாக கரூர் சம்பவம் நடந்துடுச்சு. விஜய் தனிமைப்படுத்தப்பட்டார். என்ன செய்யறதுனே சூழ்நிலை இல்லாதப்ப ஆதவ அர்ஜுனா பயன்படுத்திட்டார். இப்போ முழுக்க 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 பயன்படுத்திக்கிட்டாரு. பட் இந்த விஷயத்தில் மார்ட்டின் ஃபேமிலி வருத்தம் என்னன்னா, திமுகவை ரொம்ப தரக்குறைவாக பேசுறது, தலைவர்களை வேற மாதிரி பேசுறதெல்லாம் வந்து மார்ட்டின் ஃபேமிலி விரும்பலை.
ம்
நீ அரசியல்வாதியாக இரு, தலைவனாக ஆகு, நீ சிஎம் ஆக்கு, இந்த சிஎம் யாரோ ஒருத்தர் உருவாக்கு, அது உன்னுடைய விஷயம் வேற. ஆனால் நீங்கள் வந்து அவர் ஒரு பிஸ்னஸ்மேன், யார் மார்ட்டின் ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்.
ஏன்னா எலக்ட்ரல் பாண்ட்ல அவர் பிஜேபிக்கும் பணம் கொடுத்துருக்காரு, திமுகவும் பணம் கொடுத்துருக்காரு, எல்லா கட்சிக்கும் கொடுத்துருக்காரு அவரு.
அதுதான் பிஸ்னஸ்மேன் அவர். அவர் எனக்கு வந்து எனக்கு எல்லாமே வேணும், இன்னைக்கு இவர் இருப்பார், நாளைக்கு அவர் இருப்பார்.
ம் ம் ம்.
நீ வந்து நான் என்னுடைய மருமகன்கிற ஒரு ஒரு பிராண்டில் போய் இறங்கி எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணினா என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதையும் இது ஒரு காரணம். சார்லஸுடைய பேட்டி புரியுதுங்களா? அப்பா சொல்லியிருப்பார், இல்லைப்பா நம்ம ஸ்டாண்ட் என்னங்கிறத நீ சொல்லிட்டு வந்துரு. ஏன்னா இவன் டேமேஜ் பண்ணிட்டு போகிற போக பார்த்தா, ஏன்னா இப்போ என்ன 3-4 மாதம் இருக்குது கேம், இன்னும் பொதுக்கூட்டத்திலலாம் எப்படி பேசுவாப்லன்னு தெரியலையே, புரியுதுங்களா?
ம்.
ரொம்ப டேமேஜ் பண்ணிங்கன்னா அது வேறு மாதிரி ஆகிடும்ல. மார்ட்டினை கூப்பிட்டு தான் கேட்கும் திமுக, என்ன மருமகன் ரொம்ப பேசுகிறாப்புல ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்கல்ல.
ம். ம்.
அது அவங்க சொல்லுற அது என்னை கிளியர் பண்ணுறாங்க, எங்களுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைங்க.
ஓ! இது மூலியமா திமுகவுக்கு ஒரு மெசேஜ் குடுக்குறாங்களா?
திமுக ஒரு மெசேஜ் சொல்கிறாங்க.
ஓ!
இதுதான் இந்த பேட்டிகளுக்கு காரணம்னு வச்சுக்கோங்க.
ஆனா, இதே சார்லஸ் தான் சொல்றாரு, ஒருவேளை திமுக தான் வந்து அவர தவெகவுக்கு அனுப்பியிருக்க கூடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்றாரு. முன்னும் பின் முரணா இல்லையா?
ஆமாம், மார்ட்டின் அதான் என்ன சொல்கிறாரு, ஃபேமிலி
ஒண்ணு என்ன சொல்றாரு? சிண்டு மூட்டி விட்டது அவர்தான்றாரு. திரு உதயநிதி அவர்களுக்கும், திரு சபரீசன் அவர்களுக்கும்.
திமுக ஃபேமிலியில் உள்ள பிரச்சனைக்கு காரணமும் ஆதவ் அர்ஜுன்.
ஆ. ஆமா அப்படின்றாரு.
ஆனால் இன்னைக்கு வந்து
ஆனா அதே திமுக தான் வந்து அவர வந்து
அதுதான் பிஜேபின்னு சொல்கிறான். அந்த இடத்துல தான் பிஜேபி அவர் ஆக்ட் பண்ணிக்கிறாரு. சார்லஸ்
ம். ம்.
பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சது இதுக்காக வந்துட்டு, இல்லை இல்லை தனியாக நிற்கணும்னு போட்டியிடணும்னு சொல்கிற ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுறதை பார்க்குறத பார்த்தா திமுக சொல்லி கொடுத்துருக்கும் போல் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறத பார்த்தா இதுதான் பிஜேபியுடைய வாய்ஸ்.
ம். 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 ஓ!
பிஜேபி என்ன நினைக்குது? அவரை விஜயை நம்மளை பயன்படுத்திக்கணும்னு நினைக்குது. அவருடைய பலத்தை நம்ம கொண்டாந்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ம்.
2026ங்கிறத விட 2029 பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்குது விஜய்.
ம். ம். ம்.
விஜயை கொண்டாட ட்ரை பண்ணுது.
ஆனா இதே கருத்துப்பட தான் வலதுசாரிகள் சில தலைவர்கள், இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் உட்பட எல்லாம் என்ன சொல்றாங்க. அவர் வந்து ஒரு திமுகவினுடைய கைக்கூலி. விஜய் அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் பெயரளவுக்கு திமுகவை எதிர்ப்பார். ஆனால் எப்படி கமலஹாசன் அவர்கள் கூட்டணி வைத்துக் கொண்டாரோ பிறகு, அதுபோல தவெகவும் ஒரு காலத்தில்
திட்டினா என்ன திட்டுறதுனால விஜய் திட்டுறது வேற வைக்கும், ஆதவ் அர்ஜுன் பேசுறதுல என்ன இருக்கு திட்டுறதுல?
ம். ம்.
விஜய் திட்டுறாருங்க, ஆனால் திமுகவோட தொடர்புல இருக்காரு, ஆனால் சும்மா எங்களை பேருக்கு திட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆதவ் அர்ஜுன் யாரு? நோ மோர். நாளைக்கு காலையில் இந்தப்பா அவனை வெளியே நிப்பாட்டு அப்படின்னு விஜய் சொன்னால் முடிஞ்சு போச்சா இல்லையா ஆதவ அர்ஜுனுடைய நிலைமை?
ஆனா இப்போ நீங்க எப்படி சொல்றீங்க? தவெகவுல இப்போ டாமினேட் பண்றதே திரு ஆதவ் அர்ஜுனா தான். ஆதவ் அர்ஜுனா கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் விஜயே செயல்படுறாருங்கிற ஒரு கருத்துப்படையும் ஒரு கருத்து இருக்கு.
இதெல்லாமே இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சொல்லுவீங்க. அதுக்கு முன்னாடி யாரு?
எக்ஸாக்ட்லி. ம்.
அதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த், புரியுதுங்களா?
புஸ்ஸி ஆனந்த். ம். ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு விஜய் அந்த மாதிரிலாம் கொண்ட முடியாது, அப்படி ஒரு ஆள் மாதிரிலாம் தெரியல.
ம். ம். இல்ல பொதுக்குழு.
அப்படி இருந்தால் அவங்க அப்பா வச்சிருந்துருப்பார்.
ம்.
ஒரு நல்லது நடக்கணும்னு நினைச்சது எஸ்ஏசியோட வேற யார் இருக்க போறா?
அப்பதான் இருப்பார் நிச்சயமா. ஆமா.
விஜய்க்கு அதையே எடுக்கலையே அவரு.
ம்.
அவர் ஈகோ பிடிச்ச மனிதர் அவர் விஜய். ஆதவ் அர்ஜுனுடைய நடவடிக்கை சரியா இல்லைன்னா தூக்கி போட்டுருவாப்புல, ஒரே நாளில் தூக்கி போட்டுற போறாரு.
ம்.
அப்படி என்ன கிட்டத்தட்ட 20 வருஷமா டிராவல் பண்ணிட்டு வர்றாரு. விஜயோட இன்ன நோட்டு எல்லாம் தெரியும், வேற வழியில தவிர்க்கவே முடியாதுன்னா கிடையாது.
ம்.
ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வருஷம் ஆகுது அவ்வளோதானே, ஃபைன் பண்ணி தூக்கி போட்டுருவாரு, அதுலலாம் மாற்றுக்கிறது கிடையாது.
ம். இல்ல, பொதுக்குழு கூட்டத்திலே அவர் பேசும்பொழுது பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசினாரு.
ஆமாம்,
முகம் சுளிக்க விதத்துல பேசினாரு. ஒரு தலைவர் கிட்ட ஒரு சாதாரண ஒரு தொண்டன் அடுத்த கட்ட தலைவர்.
ரசிச்சார், அதை விஜய் ரசிச்சார்.
இல்ல இப்ப அதுதான் இப்போ ஒரு 100 விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. இந்த மாதிரி உங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட போது இந்த கருப்பு சிவப்பு அணிஞ்ச மாதிரி தானே அந்த மாஸ்கையும் சைக்கிளையும் போட்டு வந்தாரு. அந்த நன்றி கடன் கூட உங்களுக்கு இல்லையா? மறைமுகமா உங்களுக்கு ஆதரவு தந்தாரு அப்படின்றாரு.
அதை விஜய் சொன்ன விளையாட்டுத்தனமான விஷயமா இருக்கும்.
ம்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள 4 பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, பார்த்தில்ல cycle black and red and black அப்படின்னு தான் மாப்பிள்ள அப்படின்னு விளையாட்டாக பேசுகிற விஷயம்தான்.
ம். ம். ம்.
விஜயை வந்து அப்போஸ் பண்ணவே இல்லையே.
இல்ல, அப்ப விஜயோட நாலேஜோட பேசியிருப்பாருன்றீங்களா?
ஆனால் விஜய் ஒரு பேட்டியில் கொடுத்தார். விஜய் வந்து ஜெயிலர் டைரக்டர் நெல்சனுடைய பேட்டியில் பார்த்தீங்கன்னா, என்ன சைக்கிளில் போய் ஓட்டு போட்டீங்கன்னா என்ன, திடீர்னு கீழே இறங்கி வந்தேன் பார்த்தேன் சைக்கிள் இருந்துச்சு எடுத்துகிட்டு போனேன், அதுக்கு என்னப்பா இப்படியே அலம்பல் பண்ணிட்டீங்கன்னு விஜய் இதே பேட்டி அப்படியே இருக்குது, நீங்கள் பாருங்கள் யூடியூப்பில்.
ம்.
நெல்சன் கேட்குறப்ப சாதாரணமாக சொன்னார், நான் இறங்கி வந்தேன் ஓட்டு போட வந்தேன்னு இறங்கினேன் பார்த்தேன் சைக்கிள் இருந்துச்சு, பையன் சைக்கிள் இருந்துச்சு, எடுத்து ஓட்டிட்டு போயிட்டு வந்தேன்.
ம். ம்.
அப்பா பையன் கூட கேட்டான், இல்லை வந்துட்டேன் டிவிலலாம் பார்த்தேன் சைக்கிள் போயிட்டு வந்தேன், சைக்கிளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு பையன் கேட்டான் அப்படின்னு அந்த விளையாட்டாக பேசுவார்.
<laughs>
அந்த பேட்டியில் அப்படி போட்டார்.
ஆ. ஆனா எப்படி ஆக்சிடென்டலா சைக்கிளும் மாஸ்க்கும் ஒரே கலர்ல இருக்கும்?
அதை வந்து போட்டுட்டு இப்போ இதெல்லாம் வந்து நீ இவங்க இவ்வளோ ஒரு பெரிய பில்டப் பண்ணாங்கங்கிறது இப்போ தான் தெரியுது.
ம். ம்.
விஜய் ஒரு அரசியலுடைய நோக்கத்திலேயே பயணம் பண்ணாராங்கிறது நம்மளுக்குமே ஆதவ் அர்ஜுன் சொல்கிற வரைக்கும் யாரும் சிந்திக்கல அதை பற்றி.
ம். ம்.
பட் இந்த விஷயத்தை விஜய் தான் சொல்லியிருக்கணும். ஏன்னா அப்போ ஆதவ் அர்ஜுன் கிடையாது,
ஆமா, அவரு ஒரு நடிகரா தான் இருந்தார் அப்போ. ம்.
அப்போ நடிகராக இருந்தார். ஆதவ அர்ஜுன் அப்போ இல்லை அவரோட, அப்போ திமுக தான் இருந்தார், திமுக ஒர்க் பண்ணிருந்தார்.
ம். ம். ஆமா, திமுக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
அதனால ஆதவ அர்ஜுன் நல்லவர் கிடையாது, அதனால மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ சார்லஸ் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு காரணம் பாஜகவாக தான் இருக்கணும்
ஓ!
அவரை. காரணம் என்னென்னா, நம்ம விஜயை இவ்வளோ சப்போர்ட் பண்ணி சிபிஐ என்கொயரிலேருந்து எல்லாமே பண்ணுறோம், கொடுக்காம போயிட்டுருக்காப்லையா, சரியாக இருக்காது. இதுக்கு ஒரு காரணம் ஃபஸ்ட்டு அடி ஆதவ அர்ஜுன் அடி, அதுக்கடுத்து புஸ்ஸி ஆனந்த ஒரு அடி அடி. விஜய் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆட்டம் ஆடிடுவார். அவருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சர்க்கிளாக தானே தெரியுது. ஒரு 4-5 பேரை தாண்டி வேறு யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையா ஹக்கீம் அவருக்கு.
ம்.
என்ன நடக்குதுன்னே தெரியாமல் உட்காந்துருக்க மாதிரி தெரியுது அவர்.
ம். ம்.
ஸோ இந்த சம்பவத்தில் உண்மையிலே என்ன நடந்துச்சுனே தெரியாதனால தான் இன்ன வரைக்கும் குறைந்தபட்சமாக மன்னிச்சுக்கங்க தவறு நடந்துருச்சுன்னு சொல்ல முடியலையே அவரால்.
ம்.
அவர் இன்ன வரைக்குமே தன்னை சதி சதின்னு இந்த ஒரு கூட்டம் 4 பேர் பேசிகிட்டு இருக்கிற இந்த சதியை நினச்சிக்கிட்டே இருக்கார். நம்ம லேட்டானது தான், தண்ணி அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்கல, இதை பற்றியே சிந்திக்கவே இல்லையே விஜய். ஸோ அப்படி பார்க்குறப்ப நல்லாவே தெரியுது அவர் ரொம்ப ஒரு சின்ன சர்க்கிளில் இருக்கார். நீங்கள் சொன்ன மாதிரி ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் இப்படி ஒரு 4 பேர் சொல்கிறத மட்டுமே கேட்டுட்டு இருக்காரு அரசியல் ரீதியான விஷயங்கள்ங்கிறப்போ பிஜேபி ஒரு செக் வைக்கிது அவருக்கு அப்படின்னா அப்படி தான் பார்க்குறாங்க.
ஓ! இப்போ விஜய் எப்படி பார்ப்பாரு? இப்போ இந்த மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு ஆதவ் அர்ஜுனா பத்தி. முன்னாள் அவருடைய கட்சி விசிக தலைவரும் வந்து பொதுவெளியில முன்வைக்கிறாரு.
கண்டிப்பாக டேமேஜ் ஆகும்.
கடுமையான விமர்சனத்தை ஆதவ் அர்ஜுனா மீதும் முன்வைக்கிறாரு. எல்லாத்தையும் இப்போ விஜயனோட நாலேஜுக்கு நிச்சயமா போகும்.
கண்டிப்பாக
இல்ல தலைவரே, இந்த மாதிரி உங்க இப்போ இவரு எஸ்ஏசிக்கே ஒரு குற்றம் உணர்வு வரும்ல.
கண்டிப்பாக
ஏன்னா நம்ம மகன் வந்து இப்படி கட்சி நடத்துறாப்புல, இப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல் பேர்ல அவர் போய்கிட்டு இருக்காரு, போகக்கூடாதுன்னு சொல்லி அவராவது கொண்டு போவார்ல நாலேஜுக்கு.
எஸ்ஏசிக்கு ரொம்ப வருத்தம் புஸ்ஸி ஆனந்த் மேலே.
ம்.
காரணம் என்னென்னா, விஜயோடைய வளர்ச்சிக்கான அந்த ரசிகர் மன்றம் அப்புறம் மக்கள் இயக்கமாக மாறிச்சு, விஜய் மக்கள் இயக்கமாக.
ம். ம்.
அதில் இருந்த நிர்வாகிகள் எல்லாத்தையும் கழட்டிட்டு, உண்மையிலேயே கஷ்டப்பட்ட ஆட்கள் எல்லாத்தையும் கழட்டிட்டு புது புது ஆட்களாக அவருக்கு வேண்டிய ஆட்களாக புஸ்ஸி ஆனந்த் போட்டாருங்கிற வருத்தம் எஸ்ஏசிட்டு இருந்துகிட்டே இருக்குது இப்போ வரைக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ இந்த நிலையில அவர் சொல்றார், என்ன சொல்றாரு? கண்டிப்பாக இந்த ஆதவ் அர்ஜுன் தம்பி தேவையில்லாமல் வேலை பண்ணிட்டாப்ல. ஏன்னா இந்த விஷயத்திலேயே எஸ்ஏசி விரும்பலை, எதை விரும்பலை, அங்கிள் சிஎம் அங்கிள் அப்படின்னு பேசுகிற விஷயத்தை நம்ம சொல்லி குறிப்பிட்டோம். அந்த பேசின வார்த்தைக்கு உடனே இறங்கிட்டார் கீழே.
ம்.
அவர் இறங்கின உடனே சோபாவும் இறங்கிட்டாங்க
ம். ஆமா, அந்த மாநாட்டுக்கு பிறகு நம்ம பதிவு செஞ்சிருந்தோம்.
மாநாட்டில்.
ஆமா.
அதெல்லாம் நம்ம சொன்னோம் நம்ம. ஸோ அதே மாதிரி இந்த விஷயத்தில் விமர்சனம்னா அரசியல் ரீதியான விமர்சனம். ஒரு 3 மாதம் 4 மாதம் கூத்து வைக்கும் இது எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்துடும்.
ம்.
வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க?
ம்.
மீண்டும் திமுக வந்துச்சுன்னா என்ன செய்ய போறீங்க? 5 வருஷம் என்ன பண்ண போறீங்க அரசியல்?
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அதனால் எஸ்எஸ்சி கண்டிப்பாக.
சார், இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ இவர் நிச்சயமா தவெகவுக்கு வந்த உடனே ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன், ஹையர் பொசிஷன்ல விஜய்க்கு அடுத்தபடியான தலைவர்கள்ல இவர் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு ஃபேக்டர் இருக்கும். அது பணமா இருக்கும், பொருளாதாரமா இருக்கும். அதனாலதான் இவருக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து. ஏன் விசிகாவிலேயே ஒரு ஜனநாயக கட்சி, ஒரு அம்பேத்கரிஸ்ட் கட்சின்னு சொல்லக்கூடிய கட்சியிலேயே அவருக்கு துணை பொதுச்செயலாளர் தூக்கி கொடுக்குறாங்கன்னா நிச்சயமா அந்த ஃபேக்டர் தான் இருக்கும் அவருக்கு.
ஆமாம் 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 செலவு செலவு பண்ணிக்க காசு தராதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறது அரசியலில் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அப்போ தவெக
நீங்கள் பணம் கொடுத்தா தான் வேலை பார்ப்பாங்க.
ம். ம்.
இப்போ அந்த இது வேணாம், நான் பார்த்துக்கிறேன், பிகே நான் கூட்டிகிட்டு வரேன் தளபதி, கவலைப்படாதீங்க, எனக்கு ஒரு டைம் மட்டும் கொடுங்க, ஒரு 10 நாள் அவர் பிகே கொண்டாந்து உட்கார முன்னாடி உட்கார வைக்கிறேன்,
ம். ம். இப்போ பீகார் எலெக்ஷன் வேற முடிய போகுது, ரிசல்ட் வரட்டும், மறுநாளே உங்களை வந்து கூட உட்கார <laughs> ஓ, பிகேவே கூட்டு வந்துறீங்களா?
அவ்வளோதான் உட்கார வைக்கிறேன்னு ஒரு பெரிய பரவாயில்லையே கூட்டு வரேங்கிறாப்புல.
ஓ, திமுகவே ஒரு அவர் அரியணையில் அமர வச்சு வரல அப்படின்ற மாதிரி.
அதே மாதிரி தான் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஹைகோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட்டு உங்களை சொல்லிடுச்சுல, நான் சுப்ரீம் கோர்ட்டில் போய் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன் வேலையை பாருங்கள்.
ஆ. ம். ம்.
சிபிஐ என்கொயரி ஒரு மானிட்டரிங்கோட ஜட்ஜு, ரிட்டையர்டு ஜட்ஜியோட மானிட்டரிங்கோட நம்ம சிபிஐ என்கொயரி வாங்குகிறோம் இருங்கன்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்து வேலையை முடிச்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் விஜய் யாராக இருந்துக்கிட்டோம், கேம் விஜயா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் பரவாயில்லையா, 5 பைசா செலவு இல்லாமல் பையன் அடி நவுத்துறானே அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
வேற என்ன இருக்குது?
இப்போ எனக்கு என்னன்னா சார், இப்போ எஸ்எஸ்சி அதை வந்து கொண்டு போவார், அடுத்த கட்டத்தை யார் நலன் விரும்பிகள் கொண்டு போவாங்க விஜய் கவனத்துக்கு.
இல்லை, விஜய்க்கு வந்து கண்டிப்பாக மனசில் உறுத்தல் வந்திருக்கும் இந்த சம்பவம்.
ம்.
அதாவது தொடர்ந்து விமர்சனம்ங்கிறது வந்து குறிப்பாக அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க சொல்கிறது வந்து சரியாக இருக்காது.
அதான். ம். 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 ம்.
கண்டிப்பாக விஜய்க்கு வந்து இது பேட்டி இதற்கு முன்னாடியே கண்டிப்பாக மார்ட்டின் ஃபேமிலி விஜயை ஒரு யாரோ தூதர் மூலியமாக தகவல் சொல்லியிருக்கும், வேண்டாங்க சரியாக இருக்க மாட்டான், அவன் ஏதாவது பண்ணி உங்களை கொலையில் விட்டுருவான் பார்த்துங்கன்னு சொல்லி பார்த்துருப்பாங்க.
ம். இண்டிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓ. ம். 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 ம்.
பட் விஜய் காதில் வாங்காதனால தான் இப்போ அடுத்த கட்டமாக வர்றாங்க அவங்க.
அதான் சார், இப்போ மைத்துனர், சொந்த மைத்துனரே இப்படி பேசுறாரு. இவர் வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளி போல இவர் அந்த அளவுக்கு டேஞ்சரானவர் அப்படின்னு பேசுறாரு. திருமாவளவன் போல ஒரு கட்ஸான ஒரு தடாலடியான ஒரு முடிவை விஜயால எடுக்க முடியுமா?
இப்போ எடுக்க மாட்டார்.
ம்.
அவருக்கு அரசியல் ரீதியாக இன்றைக்கி எலெக்ஷன் டைமில் வரப்போகுது டூர் இருக்குது என்ன, கண்டிப்பாக ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருப்பாரு, வேலை பார்க்க சொல்லியிருப்பார்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, டைம் இல்லைன்னு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஆதவ் அர்ஜுன் மாதிரி ஆட்களை தூக்கி போட்டுட்டு விஜய் முதல் ஃபீல்டில் அவர் இறங்கணும் இல்லைங்க. அவ்வளோதான். அன்றைக்கி வந்தார், பேசினார், சிறப்பு பொதுக்குழு முடிஞ்சு என்ன ஆச்சு?
ம். ஒரு 5 நிமிஷம்.
கட்சிக்கு வராரா, நிர்வாகிகளை பார்க்குறாரா, இல்லை ஏதாவது ஒன்றுமே கிடையாது.
ம். நேரா அப்படி பனையூருக்கு போயிடுவாரு.
அவ்வளோ திருப்பி போயிடுறது. சரி, இப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்ன இருக்கு?
அப்போ கோஆர்டினேஷன் புசிக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் மட்டும்தான் வந்து இருக்கு.
அவ்வளோதான். ஏப்பா இது பண்ண சொல்லுங்கப்பா, அதை பண்ண சொல்லுங்கப்பா, இப்படி பண்ணிட்டு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால தான் ஆதவ ஆட்கள் திடீர்னு முளைக்கிறதுக்கு காரணம் தானே.
ம்.
திமுகலாம் நடந்துருக்குமா?
இப்ப விசிகா திருமாவளவனே உள்ள உஷாராகி பத்தி விட்டார்ல.
பணத்தை தெளிவாக தெளிவாக பண்ணிட்டார் அவர்.
ஆமா, ஆமா.
காரணம் என்னென்னா கட்சியை ரெண்டாக உடையிற அளவுக்கு ஆகிப்போச்சு. சில நபர்கள்லாம் வந்து ரொம்ப கோவப்பட்டாங்கல்ல, கண்ட்ரோலில் கையில் எடுக்கிறாப்புல.
ம். ம்.
அதே மாதிரி தான் இப்போ விஜய் கண்ட்ரோல் எடுக்கிறாப்புல. பட் விஜய் அந்த அளவுக்கு கட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த கரூர் சம்பவம் நடந்திருக்காது.
ம். <laughs> ம்.
வருதுங்களா?
ம். ம். ம்.
உங்கள் பின்னாடி ஒரு 1000 பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க, பஸ்ஸை நிப்பாட்டி போது அவங்களை பின்னாடி போக சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
பேப்பர் படிக்கிறதுல டிவி பார்க்குறதுல ஒன்றுமே இல்லாத விஜய்கிட்ட போய் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனால் விஜய்க்கு கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுன் மேலே ஒரு அபிப்பிராயம் இப்போ வந்திருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை அப்படி தான் நான் பார்க்குறேன்.
சும்மா சார், பொதுவெளியிலேயே வைக்கப்படுகிறது. சொந்த மைத்துனரே ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி.
கிரிமினல்ங்கிறத அரைகுறையாக சொல்லிட்டார்.
ஆமா, ஆமா.
கிரிமினல் தெளிவாக சொல்லிட்டார்.
தெளிவா சொல்றாரு.
மார்ட்டின்.
சரித்திர பதிவேடு குற்றவாளிக்கு டேஞ்சரான, நிகரான டேஞ்சரானவர் அவரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆமாம் ஆமாம்,
விஜயுடன் இருக்கக்கூடிய நலன் விரும்பிகள் அதை எடுத்துட்டு போவாங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பாரா? அல்லது விஜய் அவர்கள் இப்படிதான் வந்து இந்த கட்சியை வந்து வழிநடத்த போறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை பயன்படுத்தி.
நன்றி.